நண்பர்களே, இந்த வருஷம் பிறந்த நாள் ரொம்ப ஹாப்பியா முடிஞ்சது. நானும் ரொம்ப முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நண்பர்கள் என்ன விடல, அவங்க அவங்க செலவுலயே எல்லாம் பண்ணிட்டாங்க. இதான் இந்த இந்த புள்ளதான் என்னுடைய சகோதரி. இது இவருடைய செலவுல என் வீடியோ வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேங்க. இவங்க செலவுலதான் கேக் வாங்கிட்டு வந்து ஹாப்பி பர்த்டே.
சாமி
ஆ மனுஷா, ஆ இந்த அளவுக்கு எதிர் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏ மௌனி,
மௌனி மௌனி
இது வா.
மௌனி
ஏய், எல்லாம் வரிசையா வாங்க.
எப்ப பொங்கல் வாங்க வாங்க சீக்கிரம் பொங்கல் வாங்க.
இந்த வருஷம் போனனால இப்படி கொண்டாடுவோம்னு நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல.
இவனே சிரிக்கிறான்.
நீண்ட நாள் நல்லா வாழணும்.
ஆ என்ன ஒண்ணு இல்லாம போயிடும்னு நினைச்சேன். அதியா
சரி ஓரா
நம்மளோட தோஸ்து தாங்க. சுபா வாழ்வா. நன்றி நன்றி, மிக்க நன்றி சுபா.
நானே எடுத்துக்கோ.
நன்றி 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 பாப்பாய். என்னோட சின்ன பொண்ணுங்க மயிலே வா.
இந்த புள்ள கூட சிரிக்குதுங்க, பாத்துங்க, அந்த புள்ள கூட சிரிக்குதுங்க.
ஆ ஏ யாரு ஏங்கி வேணாலும் சிக்கலாம். கோச்சிங் படம்.
கேக்கா
ஆ வீடியோ. என் மச்சனுங்க மலை ஏறினாலும் மச்சன் தேவை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் மச்சன. ஆ அம்மா
வீடியோ
எனக்கு தலையும் புரியல காலும் புரியலைங்க. அம்மா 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 அம்மா.
எங்க அம்மா அவ்வளவுதானா?
ஓ அங்க போ.
ஆஃப் பண்ணு பாப்பா. எங்க காட்டா கோபடி
அங்க அங்க போவா.
வா, யாராவது விட்டு போச்சா?
குமாரு.
குமாரா வா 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 வாடா.
அவன் அங்க பாத்து
ஆனா இந்த வருஷம் போன மாதிரி எந்த வருஷம் கொண்டாடினதே இல்லையா.
நான் வயசு போறேன்.
ஆ
நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஆ, சாப்பிடு, சாப்பிடு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்தா, இந்தா. எல்லாரும் வந்து
நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். திடீர்னு கேக் கொண்டாந்து இந்த புள்ளதான் என்ன எழுப்புச்சு, இந்த புள்ளதான் என்ன எழுப்புச்சு, இந்த புள்ளதான் எழுப்புச்சு.
கேக் எல்லாரும் வந்து.
அண்ணா கேக் இருக்குண்ணா அப்படின்ட்டு நான் போகல அப்படின்னு அவங்க பாக்ஸ கொண்டாந்து கொடுத்து எழுப்புச்சு. என்ன புள்ள அப்படின்னா கேக்குன்னுச்சு.
என்னையா காசு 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 பணம் அட போங்கய்யா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தையும் கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.